இந்த வீடியோல நம்ம காப் கட் எப்படி ப்ராப்பரா கட்டுறது, அதுக்கப்புறம் சில ஃபன்னான மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப என்டர்டைன்மெண்டா இருக்கும் இந்த வீடியோ. அது எங்கெல்லாம் இருக்கும்னா தோட்டத்திலேயும் இருக்கும், காட்டுலயும் இருக்கும். இப்ப நம்ம போறது காட்டு சைடு தான் போறோம். நானும் போய் தேடி தேடி பாக்குறேன். ஆனா காப் கட்டு எல்லாருமே புடிங்கிட்டு போயிட்டாங்க போல, ஒண்ணு கூட இல்ல. அப்புறம் என் கண்ணுக்கு பிரண்டை சிக்குச்சு. சரி பிரண்டையை புடிங்கிடலான்னு பிரண்டையை புடிங்கிட்டேன். காப் கட்டுக்கு அடுத்து என்னெல்லாம் தேவையோ அதை தேடி போலாம். நானும் சும்மாவே நின்றுகிட்டே இருந்தேன். எனக்கு ஒரு நல்ல வாடை அடிச்சிச்சு. என்னடா காட்டுக்குள்ள இப்படி வாடை அடிக்குதுன்னு சொல்லி கீழே குனிஞ்சு பார்த்தா ஓமத்தர செடி இருந்துச்சு. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை தான் நிறைய பேர் கடையில காசு கொடுத்து வாங்கி குடிக்கிறீங்க வகுறு வலிக்கு. அதுக்கப்புறமா காப்கட்டுக்கு தேவையானது புடுங்க போலாம்னு சொல்லிட்டு நம்மளும் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறமா ஆவாரம்பூ செடி நம்ம கண்ணுக்கு சிக்கிடுச்சு. ஆக மொத்தத்துக்கு அந்த காப்கட்டு கிடைக்க மாட்டேது. அந்த காப்கட்டுக்கு தேவையானது மட்டும் தான் கிடைக்குது. ஃபைனலி நமக்கு ரொம்ப நேரமா கழிச்சு காப்கட்டு கண்ணுக்கு சிக்கிடுச்சு. அதுக்கப்புறம் காப்கட்டை நம்மளும் புடுங்கிட்டோம். காப்கட்டுக்கு வேப்ப இலையும் தான் தேவை, அதனால வேப்ப இலையை ஒடிச்சுக்கலாம். ஆனா நம்ம புடுங்கின காப்கட்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. நாங்கடா ஒரு மணி நேரமா அலைஞ்சு இம்முட்டு காப்கட்டு தான் புடுங்கிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு கவலையா இருந்துச்சு. அப்பதான் எங்க ஊர் பசங்க வந்தானுங்க. நாங்க காப்கட்டு புடுங்கி விற்கதையும் போறோம், நீங்க வேணா கூட வந்து உங்களுக்கு தேவையான காப்கட்டை புடுங்கிக்கோன்னு சொன்னானுங்க. காப்கட்டுதே மேலையெல்லாம் எங்கேயுமே இல்லையடான்னு சொன்னேன். நீங்க பின்னாடி மட்டும் நான் உனக்கு புடுங்கி தரேன்னு சொல்லி சொன்னான். நானும் அவனை நம்பி போனா கடைசியில நம்மள மலை ஏற விட்டுட்டியான். ஒரு அரை மணி நேரம் பக்கமா நானும் நடந்து போய்கிட்டே தான் இருக்கேன். எங்க தான் கூட்டு போறானுங்களேன்னு தெரியல. நடந்து போகாமலாம் எனக்கு ஒரே ஒரு நினைப்பு தான், இவ்வளவு தூரம் நடந்து போறோமே, அங்க போய் காப்பு கட்டு இல்லைன்னா என்ன பண்றதுன்னு ஒரு யோசனை. ஆனா உண்மையிலேயே அவ்வளவு தூரம் நடந்து போனேங்க. ஆனா அங்க இல்லைன்னு தான் நினைச்சேன். பட் இருந்துச்சு. நிறையலாம் கிடையாது, ஏதோ கம்மியா போதும்ன்ற அளவுக்கு இருந்துச்சு. சரி நம்மள வீட்டுக்கு தேவையான காப்பு கட்டு அறுக்க ஆரம்பிச்சுட்டோம். காப்பு கட்டெல்லாம் நல்லா தாங்க அறுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா ஒரே ஒரு சோகமான வருத்தம் என்னன்னா என்னோட நெகத்துல நானே அறுத்துக்கிட்டேன். அந்த பிளட் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. காப்பு கட்டெல்லாம் புடுங்கி பாதி தூரம் வரைக்கும் வந்துட்டோம். அப்புறம் எதுக்குடா இப்படி உட்கார்ந்திருக்கீங்கன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஒருத்தனை பயமுறுத்தணும், அதுக்காக தான் நாங்க இப்படி ஒளிஞ்சு உட்கார்ந்திருக்கோம். இவனுங்களோட நேமெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஒரு பொம்பரை வீடியோ ஃபுல் வீடியோ போட்டிருப்பேன், அதுல இவனுங்களோட நேமெல்லாம் இருக்கும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனா பின்னாடி ஒரு பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவனோட நேம் எனக்கே தெரியாது. அவன் அந்த வீடியோல இருக்க மாட்டான்.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வரையா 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 வரையா.
ஐயோ விட்டுட்டு போயிட்டாங்க. காட்டு பண்ணி வேற தனியா சுத்துது.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சத்தம் போட்டுட்டே வரையா. அவரே முன்னாடி. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஓடுறியா ஓடுறியா? நம்ம அவனும் அவன் பின்னாடியே போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனா இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் அவன் ஓடிக்கிட்டே இருக்கான், பின்னாடி கூட திரும்பி பார்க்க மாட்டேன். அவன் இருக்கிறத பார்க்கவே மாட்டேன்.
விட்டுட்டு போயிட்டாங்களே, நான் இங்கே போக அத்தி வரவே கூடாது.
லேய் பின்னாடி தான்டா இருக்கோம்.
பொறுக்கி பய.
நான் ரொம்ப நேரமா தேடினது இந்த தும்ப செடியை தான். எப்படியோ கிடைச்சிடுச்சு. எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த தும்ப செடியும் புடிங்கிட்டோம். இப்ப நம்ம காப்கட்டுக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாமே புடிங்கிட்டோம்.
ஆனால் காலையிலேருந்து நான் சாப்பிடவே கிடையாது. ரொம்பைக்கு மேலே போயிட்டு இப்போ மறுபடியும் நாங்கள் கீழே இறங்கணும்.
இப்ப இந்த மலையில இருந்து கீழே இறங்கிட்டோம்னா அவ்வளவுதான், வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த காட்டுக்குள்ள என்னதான் நம்ம சாப்பிடாம உள்ள போயிட்டு வந்தாலும் எவ்வளவு டயர்ட் ஆனாலும் அந்த காட்டுக்குள்ள கிடைக்கிற அந்த பழங்களை புடுங்கி சாப்பிடும் போது கிடைக்கும் பாருங்க ஒரு சுகம். இப்ப நான் என்ன பழத்தை புடுங்கி சாப்பிடுறேன்னா புளிச்சி பழம். ஆனா இந்த ஒரு சீசன் வரல, இனிமேதான் வரப்போது. காய் தான் போட்டுருந்துச்சு, அதை தான் புடுங்கி சாப்பிட்டேன். பசியில என்னத்தை சாப்பிடுறதுன்னே தெரியல. சின்ன பசங்களா நாங்க மறுபடியும் போய் காப்பு கட்டு புடுங்க போறோம்னு சொல்லி சொன்னானுங்க.
சரி, அவனுங்களுக்கும் டாடா காமிச்சிட்டு நம்மளும் கிளம்பிட்டோம். நம்ம மேல போய் புடுங்கின காப்பு கட்டி இவ்வளவுதாங்க. ஆனா வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம புடுங்கிட்டோம். அப்புறம் நம்ம புல்லட் எடுத்துட்டு நம்மள வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அந்த உடனே அந்த தண்ணி எடுத்து நம்ம மூஞ்சில தொளிச்சு அந்த ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியாவே இருந்துச்சு. தண்ணி குடிக்கையில எனக்கு அப்படியே சொர்க்கத்துக்கே போன மாதிரி இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காப்பு கட்டெல்லாம் கட்டி முடிச்சிட்டோம். ஆனா இந்த மாங்காயில புடுங்குறத மட்டும் சொல்ல மறந்துருப்பேன். காப்பு கட்டுக்கு தேவையான தும்பி, பிரண்டை, மாங்காய் இலை, வேப்ப இலை எல்லாத்தையுமே வச்சு ப்ராப்பரா நம்ம கட்டிட்டோம். அப்புறம் நம்மள வீட்டுல காப்பு கட்டை ப்ராப்பரா கட்டி வச்சுட்டோம்.